உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய cholan sol veechu வலையொலியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்ட அஞ்சல் சிங் மீனா என்பவர் குறித்து பேச இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த இடிப்பு கலவரத்தில் கலந்து கொள்வதற்காக அஞ்சல் சிங் மீனா என்பவர் போபாலிலிருந்து ஒரு இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழுவோடு சென்றிருக்கிறார். மிக உற்சாகத்தோடு சென்ற பாபர் சிங் மீனா அந்த பாபர் மசூதியினுடைய குவி மாடத்தை, அதாவது டூம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த குவி மாடத்தை தான் இடிக்க வேண்டும் என்கிற வெறியோடு அதன் மீது ஏறி அந்த குவி மாடத்தை இடித்து கொண்டிருந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த குவி மாடத்தில் ஏறி ஒரு ஒழுங்கில்லாமல் கண்ட இடத்திலும் அதை உடைக்க வேண்டும் என்கிற வெறியோடு உடைத்து கொண்டிருந்த போது குவி மாடம் இடிந்து விழுந்தது. அப்படி விழுந்தபோது அஞ்சல் சிங் மீனாவும் அந்த இடிபாடற்குள்ள விழுந்துட்டார். குவி மாடத்திலிருந்து கீழே விழுந்திருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்து விழுந்திருக்காங்க. ராஜேந்திர சாகா அப்படிங்கிற ஒருத்தர் கீழே விழுந்திருக்காரு. அப்புறம் வந்து பல்வீர் சிங் அப்படிங்கிறவர் விழுந்திருக்காரு. இப்படி நிறைய பேர் வந்து விழுந்திருக்காங்க. அவர்களெல்லாம் படுகாயமடைந்து ரத்த களரியாக அந்த டூம் மேலே வந்து விழுந்ததில் அடிபட்டு நூற்றுக்கணக்கான பேருக்கு பெரும் காயம் ஏற்பட்டு அவர்களை எல்லாம் பைசாபாத், லக்னோ மருத்துவமனைகளுக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காங்க. அப்படி ஓடப்பட்ட ஒருத்தர் தான் அஞ்சல் சிங் மீனா. சுயநினைவு இழந்து கிடந்த அஞ்சல் சிங் மீனா சுய நினைவு வந்தபோது தனது இடுப்புக்கு கீழே இயங்காத ஒரு நிலையில் இருந்திருக்கிறார். அந்த டூம் இழி இடிந்து அவர் மேலே வந்து விழுந்ததில் நரம்புகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு இடுப்புக்கு கீழே கால்கள் இரண்டும் இயங்கலை. அதாவது ஒரு பெராலிசிஸ் அட்டாக் போல அது ஆயிடுச்சு.
நீண்ட நாட்கள் மருத்துவமனையில் இருந்து அவர் சொந்த ஊட ஊரான போபாலுக்கு அவரை கொண்டு வந்திருக்காங்க. போபாலுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் அவரை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அவருக்கு மூன்று பிள்ளைகளோ ஐந்து பிள்ளைகளோ, அனைவருமே வந்து பெண் பிள்ளைகள். ஒரு ஒரு கூலி விவசாய குடும்பம் அவருடைய குடும்பம். ஒரு பெரிய வசதியான குடும்பம் எல்லாம் வந்து கிடையாது. கணவனும் மனைவியும் தினமும் கூலி வேலைக்கு போனாதான் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அதுவும் பெண் பிள்ளைகள் அவருக்கு எல்லாம். இந்த சூழ்நிலையில் படுத்த படுக்கை ஆகிவிட்டார் அஞ்சல் சிங் மீனா. ஏன்? ஏனென்றால் இந்துத்துவ சக்திகளால் மூளை சலவை செய்யப்பட்டு R S S சங்க பரிவார இயக்கங்களில் தொடர்ந்து இயங்கி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறியோட பாபர் மசூதி இடிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய இந்துத்துவ செயல்பாடு என்கிற எண்ணத்தோடு போபாலிலிருந்து புறப்பட்டு சென்று ஒரு பழமையான வழிபாட்டு தலமாக இருந்த பாபர் மசூதியை இடிக்க போய் இன்றைக்கு அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது. செய்தி அதுவல்ல. அவர் வந்து பாபர் மசூதியை இடிக்க போனார். அந்த மசூதியில் சிக்கி பல பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், கைகால் ஊனமாகி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா கோத்தாரி சகோதரர்கள் என்கிற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ரெண்டு பேர் அப்பொழுது நடந்த துப்பாக்கி சூட்டில் இறந்து போயிருக்கிறார்கள். இப்படி பல சம்பவங்கள் அதுல இருக்கு. ஆனால் இந்த அஞ்சல் சிங் மீனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நேர்காணல் வந்து கொடுத்திருக்கு. அதன் பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பாபர் மசூதி இடிப்பு தினம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வருகிற போதெல்லாம் அஞ்சல் சிங் மீனாவை நினைக்காமல் நம்மால் இருக்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாரு, நான் இந்துத்துவவாதிகளினுடைய அந்த பேச்சை, அவர்கள் ஊட்டிய அந்த உணர்வை ஏற்று பாபர் மசூதியை இடிக்க போனேன், நான் பாதிக்கப்பட்டுட்டேன். அதன் பிறகு போபாலுக்கு எத்தனையோ R S S தலைவர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ bjp தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏன் போபால்லையே பெரிய பெரிய லீடர்ஸ் எல்லாம் இருக்காங்க, சங்க பரிவார இயக்கங்களை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்காங்க. ஆனால் இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுகளில் ஒருத்தர் கூட என்னை வந்து பார்க்கவில்லை, ஒரு கிளாஸ் தண்ணி கூட எனக்கு வந்து எடுத்து கொடுக்கல.
எவ்வளவோ ஊடகங்களில் என்னை பற்றிய செய்திகள் வந்திருக்கு. யார் என்னை தூண்டி விட்டார்களோ, பாபர் மசூதிக்கும் எனக்கும் நேரடியான எந்த பகையும் இல்லை. ஆனால் பாபர் மசூதியை இடிக்க வேண்டும், அது இங்கு பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துவின் கடமை அப்படின்னு சொல்லி யார் என்னை தூண்டி விட்டார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு அரியணையில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த இடிப்பு சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட என் போன்றவர்களுக்கு அவர்கள் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. எங்களுக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், என்னை சந்தித்து ஆறுதலாவது சொல்லியிருக்கலாமே. இன்றைக்கு என்னுடைய மனைவி கூலி வேலைக்கு போய் என்னையும் என் பிள்ளைகளையும் காப்பாற்றிக் கொண்டு என் வாழ்க்கை முழுதும் துளைந்து போய்விட்டது. இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? நான் செய்தது பிழை, அதனால் கடவுள் என்னை தண்டித்து விட்டார் என்று நான் எடுத்துக்கொள்வதா? நான் நம்பிய ராமர் என்னை இப்படி கைவிட்டு விட்டாரே என்று நான் எடுத்துக்கொள்வதா? இல்லை, என்னை தூண்டிவிட்டு இன்றைக்கு நான் பாதிக்கப்பட்டு கிடக்கிற போது உயர்ந்த பதவிகளிலே இருக்கக்கூடிய இந்துத்துவ சிந்தனையாளர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று நான் எடுத்துக்கொள்வதா என்று அவர் மிகவும் வேதனையோட சொல்லியிருக்கார். அதுல ரொம்ப முக்கியமா அந்த டூம் என்று சொல்லப்படுகிற குவி மாடத்தில் முதல் முதலில் ஏறி அதை அடித்து உடைப்பதற்கு முயற்சி செய்த ஹரியானாவை சேர்ந்த பல்பீர் சிங் நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ஒரு ஆறு மாதங்களுக்கு பிறகு பல்பீர் சிங் மனம் குழம்பி போனார். ஒரு வரலாற்று சின்னத்தை, ஒரு பழமையான பொக்கிசத்தை முத முதல்ல அது மேலே ஏறி முதல் அடியை நான் தானே அடித்தேன், இது எவ்வளவு தவறான ஒரு செயல், இப்படியான ஒரு செயலை நான் செய்து விட்டேனே என்று மனம் குழம்பி மனம் வருந்தி அவர் தன்னை இஸ்லாமிய மார்க்கத்துக்கு உட்படுத்திக்கிட்டார். முகமது அமீர் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு பல்பீர் சிங் இஸ்லாமியராக இன்றைக்கு மாறியிருக்கிறார். பாபர் மசூதி மேல ஏறி முதல் ஆளாக அந்த குவி மாடத்தை அடித்து உடைக்க முயற்சி செய்த பாவத்தை போக்குவதற்காக நான் என் வாழ்நாளில் சம்பாதித்து நூறு மசூதிகளாவது கட்டுவேன் என்று சபதமேற்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அது மாதிரிதான் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல ஒரு இந்துத்துவ சக்திகள் ஒற்றுமையாக அண்ணன் தம்பியாக மாமன் மச்சானாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை தூண்டிவிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள். அந்த கலவரத்தில் பாதிக்கப்படுகிற இந்துத்துவ சிந்தனையை மூளைக்குள் திணித்து அங்கே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு ஆட்களை திரட்டி கொண்டு வருகிறார்கள். கலவரம் ஏற்பட்டு பாதித்தால் அந்த குடும்பத்துக்கு இவர்கள் உதவி செய்வார்களா?
கலவரம் ஏற்பட்டு அங்க உயிர் போச்சுன்னா பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துவார்களா இந்த இந்துத்துவவாதிகள், இந்த இந்துத்துவ சக்திகள்? நீங்க யோசிச்சு பாருங்க. அதுக்கு அஞ்சல் சிங் மீனா எவ்வளவு பெரிய உதாரணம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஊடகங்கள் அஞ்சல் சிங் மீனாவை நேர்காணல் செய்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சங்க பரிவார் இயக்கமோ, R S S சிந்தனையாளர்களோ அல்லது bjp காரர்களோ போய் இன்னைக்கு வரைக்கும் அவரை போய் பார்க்கல. அவர் சொல்றாரு அவருடைய வார்த்தையில, எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட எடுத்து கொடுத்து எனக்கு ஒரு ஆறுதல் கூட யாருமே சொல்லவில்லை என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்க வந்து சொல்றோம், தமிழர்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை. இந்த R S S சங்க பரிவார் இயக்கங்களினுடைய நான் இந்து அப்படின்னு அவர்கள் உங்களுக்கு ஊற்ற அந்த விஷத்தை, அந்த மத உணர்வை நம்பி உங்க குடும்பத்தை விட்டுட்டு, அதிலும் குறிப்பாக சமூகத்தில் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை குறிவைத்துதான் இந்த R S S சங்க பரிவார் இயக்கங்கள் வேலை செய்யும். குறிப்பா கிராமப்புறங்களில் இருக்கிற அப்பாவி இளைஞர்களுக்கு ஆசை காட்டி அவர்கள் உங்களெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்து இந்த கலவரத்தில் நிறுத்துவார்கள். இந்த கலவரத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டால் உங்கள் குடும்பம் அனாதையாகும். இந்த கலவரத்தால் நீங்கள் இறந்து போனால் உங்கள் குடும்பம் நடுத்தெருவில் நிற்கும். இந்த R S S சங்க பரிவார் இயக்கங்கள் எப்படி அஞ்சல் சிங் மீனாவை அனாதையாக இன்றைக்கு விட்டு விட்டார்களோ, அவர் எப்படி தன் குடும்பத்தை கூட காப்பாற்ற முடியாத ஒரு ஆண்மகனாக நான் வந்து இருக்கிறேன், நான் செஞ்சது தவறு என்று இன்றைக்கு உணர்ந்து வருந்துகிறாரோ, அது போன்ற நிலை உங்கள் குடும்ப குடும்பங்களுக்கு வந்துவிடும். என் அன்பான தமிழ் உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, தமிழர்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை. இவர்கள் ஊட்டுகிற இந்த மத உணர்வுக்கு நீங்கள் யாரும் பலிகடா ஆகிவிட வேண்டாம். அப்படி நீங்க போய் பாதிக்கப்பட்டா அஞ்சல் சிங் மீனாவுக்கு எந்த கதி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறதோ அதுதான் உங்கள் குடும்பங்களுக்கும் ஏற்படும். இந்த இந்துத்துவ அடிப்படைவாதிகள் ஒருபோதும் உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள், உங்கள் குடும்பத்துக்கு உதவ மாட்டார்கள். ஏன், உங்களை சந்தித்து, பாதிக்கப்பட்ட உங்களை சந்தித்து ஆறுதல் கூட சொல்ல மாட்டார்கள். திருப்பரங்குன்றத்துல கலவரம் ஏற்படுத்தணும்னு இவங்க முயற்சி செய்கிறார்கள். அந்த கலவரத்தில் நாம் பங்கேற்க கூடாது. இஸ்லாமியர்களும் கிறித்துவர்களும் தமிழர்கள் தான். தமிழர்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.